அகத்தியர் சித்த வைத்திய நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் பானுமதி. நான் நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரத்திலிருந்து வந்துள்ளேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூலிகையின் பெயர் கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணியும் இந்த கீழாநெல்லியும் நமக்கு எதுக்கு பயன்படுது அப்படின்னு இந்த மருத்துவ குணத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கீழாநெல்லி மஞ்சக்காமாலை, மஞ்சக்காமாலைக்கு கீழாநெல்லியும் இந்த கரிசலாங்கண்ணியும், கீழாநெல்லி ஒரு புடி, கரிசலாங்கண்ணி ஒரு புடி, இது ரெண்டையுமே எடுத்து சம அளவு அரைச்சி, கழுவத்துல சம அளவு அரைச்சி அதுல அதனுடன் சிறிதளவு சீரகம் சேர்த்து அதையும் சேர்த்து அரைத்து நம்ம நெல்லிக்காய் அளவு, அதுதான் சொல்லுவாங்க சித்த வைத்தியத்துல கல்சிக்கா, கல்சிக்கா அளவு எடுத்து அதை 3 உருண்டையாக்கி அந்த 3 உருண்டைய காலையில வெறும் வயிற்றுல நம்ம ஆட்டுப்பால், ஆட்டுப்பாலி, பசும்பால் கிடையாது, ஆட்டுப்பாலி கலந்து அதை நம்ம சாப்பிட்டா மஞ்சக்காமாலை குறைய ஆரம்பிக்கும். அது வெறி ஆட்டுப்பால் கிடைக்காதவங்களுக்கு நம்ம மோரை வாங்கி அதே பால் மாதிரி காலையில வெறும் வயிற்றுல ஈவினிங் ஒரு 5 o'clock 5 மணிக்கு அது வெறும் 3 உருண்டை சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டு வரும் நேரத்தில் நமக்கு மஞ்சக்காமாலை குறைய ஆரம்பிக்கும். மஞ்சக்காமாலை குறையக்குள்ள நம்ம சாப்பிட வேண்டியது உப்பில்லா பத்தியம். 3 நாளைக்கு தொடர்ந்து உப்பே சேர்க்க கூடாது. வெறும் அரிசி கஞ்சி தான் நம்ம 3 நாளைக்கு சாப்பிட வேண்டியது. உப்பில்லா பத்தியம். உப்பு சேர்க்கவும் கூடாது, புளி சேர்க்கவும் கூடாது. இதுதாங்க நம்ம முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம இந்த மருந்து உள்ள போக்குள்ள. அது இல்லாம இளநீர் நம்ம நிறைய சேர்த்து குடிக்கணும். நிறைய நம்ம இளநீர் பருகணும். நம்ம குளிக்கிற விதமே வேப்பலை, சூரிய படம் வேப்பலைய பறிச்சு கொண்டாந்து ஒரு சுடு தண்ணி சூரியத்துல வச்சா தண்ணி சுடும். அப்பொழுதுக்கு இந்த இலைய போட்டு நல்லா சூரிய படம்னு சொல்லுவாங்க. அதை சுட சுட வச்சுட்டு ஒரு 5 மணி இல்ல 6 மணிக்கு நம்ம மேல டெய்லி கழுவக்குள்ள அந்த கிருமிகள் வெளியேறும். அந்த கிருமிகள் நம்ம உடம்ப விட்டு வெளியேறும். அப்ப நம்ம எப்படி மஞ்சக்காமாலையை நம்ம கண்டறிகிறது? நம்மளுடைய நெகம், நம்மளுடைய கண்ணு, நம்மளுடைய கால் நெகம், நம்ம நாக்கு, இதை வச்சே நம்ம மஞ்சக்காமாலையை நல்லா கண்டறியலாம். நம்ம உடம்பு சோம்பரியாவே இருக்குங்க. கிளம்பி எந்த ஒரு வேலையுமே செய்ய மனசு வராது. அவ்வளவு சோம்பரித்தனமாவே இருக்கக்குள்ள இது மஞ்சக்காமாலை அப்படின்னு தெளிவு பண்ணிக்கலாம். இதை விட இன்னும் எளிய வழி ஒண்ணு இருக்குதுங்க மஞ்சக்காமாலையை பத்தி. நம்ம சிறுநீர் சிறிது எடுத்து அதை ஒரு சோறு சாதம் வடிக்கிறோம்ல, அந்த சாதத்துல 3 சாதத்தை எடுத்து அந்த சிறுநீர்ல போட்டு பார்க்கும் பொழுது சிறுநீர் மஞ்சக்கா மாலையா இருந்தா இது மஞ்சக்கா மாலைன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு இந்த வேரி கீழாநெல்லி கரிசலாங்கண்ணி அரைச்சு கண்டிப்பா சாப்பிடலாம். அது இந்த சாப்பிட்டுட்டு 3 நாள் சென்னுட்டு நம்ம வந்து இதே மெத்தடுல நம்ம பார்க்கணும். யூரின்ல இந்த மாதிரி கை நகம், நாக்கு, கண்ணு இதெல்லாம் பார்க்கக்குள்ள திரும்பியும் மஞ்சக்காமாலை இருந்ததுன்னா நம்ம என்ன செய்யணும்னா அன்னபேதி செந்தூரம் சேர்க்கணும். அன்னபேதி செந்தூரத்தோட வெடியுப்பு அன்னபேதி செந்தூரம் சேர்க்கக்குள்ள இது ரொம்ப மிக ஏன்னா அன்னபேதி வந்து மண்ணீரல் கல்லீரல் நம்மளுக்கு வந்து சுத்தம் செய்யறது. மஞ்சக்காமாலை வந்தாலே மண்ணீரல் கல்லீரல் எல்லாருக்குமே பாதிக்கக்கூடிய விஷயம். அதனால நம்ம என்ன செய்யணும்னா மஞ்சக்காமாலை இருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கான மூலிகை மருத்துவத்தை கையாளுறோம். மூலிகை மருத்துவத்துல நமக்கு மஞ்சக்காமாலை சரியா ஆயிடும். சரியா ஆகாத முத்துன மஞ்சக்கா மாலையா இருந்தா நமக்கு மறுபடியும் சாதத்தை போட்டு பார்க்கக்குள்ள சிறுநீர்ல உங்களுக்கு லைட்டா மஞ்சளா இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தா அன்னபேதி சேர்த்துக்கலாம். அன்னபேதி செய்யும் மெத்தடு நான் சொல்லட்டா? அன்னபேதியை வாங்கியாந்து 3 நாள் எலுமிச்சை சாறு விட்டு ஊற வைங்க. ஊற வச்ச அன்னபேதியை எடுத்து வெயில காய வச்சுக்கோங்க. அந்த காய வச்சதை எடுத்து 5ஆம் காய்ச்சல் அல்ல 7ஆம் காய்ச்சல் வெடி உப்பை எடுத்து அதுல வந்து அன்னபேதி 40ன்னா வெடி உப்பு 10 கிலோ. இது இரண்டையுமே கல்வத்துல எலுமிச்சை சாறு விட்டு அரைச்சிக்கங்க. அரைச்சி எடுத்து வில்வ தட்டி எடுத்து வச்சுக்கோங்க, காய வச்சுக்கோங்க வெயில்ல. காய வச்ச வில்வத்தை எடுத்து ஒரு அகல்ல இந்த காய வச்ச வில்வத்தை உள்ள வச்சு அது மேல ஒரு கவசம் வேறி கட்டி அது மேல சீல துணி, களிமண் சீல துணி சுத்தி அதை வந்து ஒரு ஆஷ குழி நோண்டி அதுக்குள்ள வச்சு அது மேல சாணி விரட்டை, நம்ம பசுமாட்டு சாணி விரட்டை இருக்கு பாருங்க, அந்த சாணி விரட்டைய வச்சு அதை பத்த வச்சு இந்த நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு சாணி விரட்டை வைக்கணும். வச்சு அதை எரிச்சு அதை எடுத்து மறுபடி நம்ம கல்வத்துல அரைக்கும் பொழுது அன்னபேதி செந்தூரம் ஆகிறது. இது நம்ம வெடி உப்பு சேர்த்ததுனால இது வெடி உப்பு அன்னபேதி செந்தூரம். இத நம்ம உடம்புல கொடுத்தோம்னா மண்ணீரல் கல்லீரல் வீக்க சம்பந்தப்பட்ட நோய்கள் நம்மளை விட்டு விலகி போகும். அப்ப மஞ்சக்காமால நமக்கு மறுபடியும் நீங்க சந்தேகமா இருந்தா மறுபடியும் அதே சிறுநீரை எடுத்து சாதத்தை வச்சு போட்டு பார்க்கலாம். இதுல இருந்து நமக்கு பூரண குணம் அடையுதுங்க. இது வந்து மஞ்சக்காமால மிகவும் மிக முக்கியமான ஒரு நோய்க்கு மிக முக்கியமாக பயன்படுகிறது.
மஞ்சக்காமாலை இருந்தா வெளிநாடு போக முடியாது. மண்ணீரல், கல்லீரல் நம்ம உடம்பில் உள்ள இது ஒரு கொடிய நோய். இது கொடிய நோய்க்கு மிக எளிதான மூலிகையை நான் உங்கள்கிட்ட சொல்லுறேன். இத சாப்பிட்டோம்னா நமக்கு நிச்சயமா மஞ்சக்காமாலை வராது. மஞ்சக்காமாலை குணமடைய கீழாநெல்லியும் கரிசலாங்கண்ணி அவுரி கிடைச்சா அவுரி இந்த எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே சம அளவு எடுத்துக்கங்க. அவுரி கிடைக்காத பட்சத்தில் கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி ரெண்டையுமே சேர்த்து அரைச்சு சிறிதளவு சீரகம் சேர்த்து அரைச்சு உள்ள சாப்பிடுங்க, பூரண குணமடைவீங்க. இன்னைக்கு நம்ம கீழாநெல்லியும் கரிசலாங்கண்ணிய பத்தி பார்த்தோம். இனி ஒரு அரிய மூலிகையுடன் உங்களை சந்திக்க வருவதில் அகத்தியர் சித்த வைத்திய நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.